This video is sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store and App Store. Click below link and install applications. Hi friends, இன்றைக்கி நார்மலாக நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபேண்ட்டில் எப்படி சைடு பாக்கெட் அட்டாச் பண்ணுறதுக்கு பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சைடு பாக்கெட் எப்படி அட்டாச் பண்ணுறதுன்னு பற்றி பார்த்தோம். ஃபஸ்ட்டு பாக்கெட் பார்த்தீங்கன்னா இன்னொரு பார்த்துட்டு ஸோ அதை சார்ஜிங் பண்ணிக்கலாம். ஸோ அது ஒன் சைடு மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ சார்ஜிங் பண்ணியாச்சு. ஸோ அதே உல்ட்டா பண்ணியாச்சு. ஸோ உல்ட்டா பண்ணிவிட்டு நம்மளுக்கு மேலே எந்த அளவுக்கு ஓப்பன் வேணுமோ ஸோ அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு மார்க்கிங் பண்ணிக்கணும். ஸோ மார்க்கிங் பண்ணுறதை பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ நம்மளுக்கு டென் பாயிண்ட் ஃபைவ்க்கு வேணுமா டென் ஃபைவ், ஏன்னா ஃபினிஷிங் வந்து ஹெம்மோட ஹைட்டே பார்த்தீங்கன்னா three point five three point five three point five பார்த்தீங்கன்னா செவன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு இங்கே நமக்கு த்ரீ சென்டிமீட்டருக்கு வேணும்னா okay seven plus three ten, ஒரு பாயிண்ட் ஃபைவ் எக்ஸ்ட்ரா கொடுத்து நம்ம கொடுக்குறோம். ஸோ இப்போ நம்ம மார்க்கிங் பண்ணியாச்சு. மார்க்கிங் பண்ணிவிட்டு டென் பாயிண்ட் ஃபைவ்க்கு நம்ம டேக் பண்ணிக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டேக் பண்ணி முடிச்சாச்சு. டேக் பண்ணதை பார்த்தீங்கன்னா உல்ட்டா மறுபடியும் திருப்பி மேலே வந்து டாப் ஸ்டிச் போடணும். டாப் ஸ்டிச் போட்டால் தான் அந்த பாக்கெட்டோட மவுத்துன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மவுத்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. ஏன்னா இப்போ இப்போ வெளி சைடு திருப்பியாச்சு. ஸோ வெளி சைடு திருப்பிட்டு ஸோ நம்ம எந்த அளவுக்கு டேக் பண்ணுவோம், ஸோ அந்த டேக்கிங்லேருந்து கீழே வரைக்கும் நாம் இப்போ அதுக்கு மேலே செயல் போட போகிறோம். சிங்கிள், அதாவது டாப் ஸ்டிச்னு சொல்லி போட போகிறோம். ஓகேங்களா? ஓகே, நல்லா பாருங்கள். ஸோ அந்த டாப் ஸ்டிச் எப்படி போகிறதுன்னு சொல்லி பார்க்குறீங்க. ஒன் சைடு மட்டும்தான் இப்போ நான் போட்டிருக்கிறோம். இது கொஞ்சம் ஸ்லோவாக தான் அடிக்கணும், ஏன்னா கொஞ்சம் நிதானமாக பைப்பிங் கரெக்டாக வராது. ஸோ பைப்பிங் அன்னி ஒன்று வந்துச்சுன்னா ப்ராப்ளம் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இது கிட்டத்தட்ட பதினாலு சென்டிமீட்டருக்கு போட்டு இப்போ டேக் பண்ணியாச்சு. இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பாக்கெட் ஃபினிஷ் ஆயிடுச்சு. ஸோ இந்த பாக்கெட் ஃபினிஷ் ஆகலை, இன்னும் நம்ம மேலே ஒரு டேக் பண்ணணும், கீழேயும் டேக் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் பாக்கெட் பார்த்தீங்கன்னா ஈவனாக இருக்குது. இது வந்து கிராஸ் பாக்கெட். கிராஸ் பாக்கெட்டுக்கு நம்ம கீழே மேலே டேக் பண்ணால் தான் ரெண்டு சைடு மேலேயும் கீழே ஈவனாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம மேலே டேக் பண்ணியாச்சு. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்கெட்டு ப்ளஸ் பாடியோட ஃப்ரண்ட் பேனல். ஓகே சார், பேண்ட்டோட ஃப்ரண்ட் பேனல் தென் பாக்கெட், இந்த ரெண்டையும் வச்சு நம்ம டேக் பண்ணுறோம். ஏன்னா இப்போ அப் அதாவது ஒரு சைடு அப் அண்ட் டவுனாக இழுத்துட்டோ லூஸ் ஸ்டிச்சோ இது மாதிரி எதுவுமே வரக்கூடாது. ஸோ அதுக்காக நம்ம டேக் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இப்போ பாக்கெட் நம்மளுக்கு பக்காவாக ஃபினிஷ் ஆக போகுது. அவ்வளோதான், டேக் பண்ணி வச்சு இப்போ பாக்கெட் ஃபினிஷ் ஆச்சு. இந்த பாக்கெட்டோட வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ உங்களுக்காக இதை காமிக்கிறேன் பாருங்கள் பாக்கெட்டோட வியூ. ஓகே, அவ்வளோதான். இப்போ நம்ம அடித்த பாக்கெட் இதுதாங்க, பக்காவாக ஃபினிஷிங்கில் இருக்குது. ஸோ இதுதான் கிராஸ் பாக்கெட். ஸ்ட்ரைட் பாக்கெட் போடுறது ஈஸியான, கிராஸ் பாக்கெட் போடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி என்ன கார்மெண்ட் ஸ்டைலில் ஒர்க் பண்ணுற நம்ம நண்பர்களுக்கு இது மாதிரி வீடியோஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏன்னா இது மாதிரி டெக்னிக்கலான வீடியோ நம்ம சேனலில் கொடுத்துட்டுருக்குறோம். ஸோ அதனால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? இன்னும் ஒட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்காக வீடியோ காமிச்சிட்டு இருக்கிறேன். ஸோ உங்களுக்கு இது மாதிரி கார்மெண்ட்ஸ் ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் நம்ம கீழே கமெண்ட்ஸ் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு அப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா?